இந்தியாவில் வாழும் முஸ்லிம்கள் அனைவரும் இந்து முஸ்லிம்கள். இந்தியாவின் மீது பாபர் படையெடுப்பிற்கு பின் அந்த முகலாய மன்னர்கள், அதாவது எக்ஸப்ட் அக்பரை தவிர எல்லாரும் வன்முறையாலும் சலுகைகள் மூலமும் இந்து மக்களை இங்கு மதமாற்றம் செய்துள்ளார்கள். பத்து ஏக்கர் நிலம் ஒரு வண்டி மாடு,
பத்து ஏக்கர் நிலம் ஒவ்வொரு ஆளுக்கும்,
பத்து ஏக்கர் நிலமும், ஆமாம், ஒரு குடும்பத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு பத்து ஏக்கர் நிலமும் ஒரு வண்டி மாடும் கொடுத்து மதமாற்றம் செய்துள்ளார்கள்.
ஒரு குடும்பத்துக்கு.
அப்படி மதம் மாறாதவர்களை சசியா போன்ற வரிகளை இந்துக்கள் மீது திணித்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். பின்பு மதம் மாறாதவர்கள் இந்து பெண்களை சிப்பாய்களை விட்டு கற்பழித்திருக்கிறார்கள். இந்து பெண்களின் மார்பை அறுத்திருக்கிறார்கள். இந்து கோயில்களை வந்து சூறையாடி இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வன்முறையில் ஈடுபட்டு மதமாற்றம் செய்திருக்கிறார்கள். இங்கு நடக்கும் மதவாதம், தீவிரவாதம் ஒழிந்திட இந்தியா உலக அரங்கில் முதன்மை நல்லரசாகவும் வல்லரசாகவும் திகழ்ந்திட ஏன் இந்தியாவில் உள்ள முஸ்லிம் நண்பர்கள் அனைவரும் தாய் மதமாகிய இந்து மதத்திற்கே சேர்ந்து விடக்கூடாதா?
சூடான கேள்வி இல்லையா? கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஒரு சூடான கேள்வியை கேட்டு நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் சூடேற்றி இருக்கிறார். முதலாவதாக அவர் சொல்லுகிற பல கருத்துக்கள் பிழையானவை. முகலாயர்கள் இந்த நாட்டிற்கு வருவதற்கு முன்னரே இங்கு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். முகலாயர்கள் வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாம் வந்தது என்று சொல்வது அறியாமை. பாபருடைய ஆட்சி காலத்தோடு முகலாயருடைய ஆட்சி காலம் ஆரம்பமாகிறது. பாபருடைய ஆட்சி காலம் என்ன? கிபி ஐநூற்றி இருபத்தி ஆறு. சரியாக சொன்னார். கிபி ஐநூற்றி இருபத்தி ஆறு பாபருடைய ஆட்சி ஆரம்பமாகிறது. பாபர் இங்கு எப்படி வந்தார் முதல்ல தெரிஞ்சுக்கணும். பாபர் இங்கு கூப்பிட்டது யார் தெரியுமா? இப்ராஹிம் லோடியை எதிர்ப்பதற்காக இங்குள்ள மன்னர்கள் கூப்பிடுகிறார்கள். இப்ராஹிம் லோடி இங்கே கொடுமை பண்ணிட்டு இருக்கிறார். இப்ராஹிம் லோடி இங்கே கொடுமை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை ஒழிக்கிறதுக்காக பாபரை படையெடுத்து வாங்கன்னு இங்குள்ள இந்து மன்னர்கள் கூப்பிடுகிறார்கள். முதல் பானிபட் யுத்தம் பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடைபெற்றது. ஆக முகலாயர்கள் வருவதற்கு முன்னரே இஸ்லாம் இங்கு இருக்கிறது. ஆக அவர்கள் வந்த பிறகுதான் இங்கே இஸ்லாம் வந்ததாக சொல்வது தவறான கருத்து. ஆக முகலாயருடைய வருகைக்கும் இஸ்லாத்திற்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை. அதற்கு முன்னரே இஸ்லாம் இந்த மண்ணுக்கு வந்துவிட்டது. அடுத்தபடியாக சலுகைகள் மூலமாகவும் அச்சுறுத்தலின் மூலமாகவும் மதம் மாற்றம் நடைபெற்றது என்று ஒரு கருத்தை சொல்கிறார். ரொம்ப தாராளமாக கொடுத்துருக்காங்க. பத்து ஏக்கர் நிலம் என்றா ரொம்ப வசதியாக கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியாவில் உள்ள அத்தனை முஸ்லீம்களுக்கும் பத்து ஏக்கர் நிலம் கொடுத்திருந்தால் இந்த நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் ஏழைகளாகவே இருக்க மாட்டார்கள். ஆனால் இந்தியாவில் தான் அதிக முஸ்லீம்கள் அதிகமாக ஏழைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக கட்டாயத்தின் அடிப்படையில் மதமாற்றம் நடைபெற்றது என்பது உண்மையானால், கட்டாயம் நீங்கிய பிறகு பழைய மதத்திற்கு சென்றிருக்கலாமே. இப்போ ஒன்று ஒருத்தன் என்னுடைய மூதாதையர்களை வாழ்முனையில் நிறுத்தி அவனுடைய மதத்தை பழித்து ஏசி திட்டி மதம் மாற்றியிருந்தா எப்படி இருப்பான் அவன்? தருணம் பார்த்துருப்பான். என்ன கட்டாயம் மதம் மாற்றுற தருணம் பாரு, திருப்பி நான் என்னுடைய தாய் மதத்துக்கு போகிறானா இல்லையா? இன்றைக்கு முகலாயருடைய ஆட்சி முடிந்து இருநூறு ஆண்டு காலம் ஆகிவிட்டது இல்லையா? வெள்ளைக்காரன் இருநூறு வருஷம் ஆண்டு போயிட்டான். ஏன் பழைய மதத்திற்கு போயிருக்கலாம்? அத்தனை பேரும் தங்களுடைய பழைய மதத்திற்கு திரும்பி இருக்கலாமே. யார் இவர்களை தடை செய்வது? கட்டாயமாக மதம் மாற்றினால் யார் தங்களை மதம் மாற்றினார்களோ அவர்கள் மீது வெறுப்பும் குரோதம் அல்லவா இருக்கும். என்ன இவ்வளவு கஷ்டப்பட்டு மாத்திருக்க, நான் போயே தீருவேன், பழி வாங்கியே தீருவேன் என்றல்லவா அவர்கள் முடிவு செய்திருக்க வேண்டும். அது நடைபெறவில்லையே ஏன்? இந்த கேள்வி. அடுத்தபடியாக இந்தியாவிலே இஸ்லாம் பரவிய வரலாறை கொஞ்சம் புரிந்து கொண்டால் இந்த கேள்வி வராது. இந்தியாவிலே முஸ்லீம்கள் அதிகமாக வாழுகிற பகுதி எது? நீங்க சொல்லுங்க பாப்போம். இந்தியாவிலே முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிற பகுதி ஆ பாம்பேயா?
பாம்பே. பாம்பே,
ஆ மாநில மாநிலங்கள்
கேரளா.
கேரளா, உத்தரப்பிரதேசம், காஷ்மீர். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் மூன்று இடங்கள்: கேரளம், அஸ்ஸாம், காஷ்மீர். பெரும்பான்மை, ஓரளவுக்கு பெரும்பான்மை என்று சொல்ல பெரும்பான்மையை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. இந்த மூன்று மாநிலங்களிலும் முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி புரிவதற்கு முன்னரே அங்கு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். பின்னர் தான் இஸ்லாமிய முஸ்லாமிய ஆட்சி பின்னால் தான் வருது. கேரளாவில் முஸ்லிம்களோட ஆட்சிக்கு முன்னரே அங்கு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் யாருங்க மாத்தினது? எந்த மன்னர் மாத்தினார் முஸ்லிம்களை? இங்குள்ள மதம் மாற்றியவர் யார்?
முகலாய மன்னர்கள்.
இல்லை, நான் கேட்கிற கேள்வி சொல்லுங்க. தமிழர் நாட்டில் எந்த மன்னர் முஸ்லிம்களை மதம் மாற்றினார்? நம்ம நம்ம மன்னர் நம்ம இங்கிருந்து ஆரம்பிப்போம். அங்க பேசுறதுக்கு முன்னால நாம் வாழுகிற பகுதி, நம்முடைய வட்டார பகுதி, இந்த பகுதியிலே நம்மை மதம் மாற்றியவர் யார்?
மொத்தமாக வந்து இப்போ இந்தியாவுக்குள்ளே வந்து முகலாய மன்னர்கள் கட்டாயமாக வன்முறையின் மூலம் மதம் மாற்றியிருக்கிறார்கள்.
சார் சார் ரைட், அது நீங்கள் சொல்லிட்டீங்க, முன்னாலே சொல்லிட்டீங்க. இங்கே மாலிக்காப்பூர் படையெடுத்து வந்தார். மாலிக்காப்பூர் இங்கு வருவதற்கு முன்னரே இங்கு முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். பாண்டிய மடையினு பண்ண மன்னனுடைய படையிலே முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். மாலிக்காப்பூர் கடிதம் எழுதுகிறான் இங்கு உள்ள முஸ்லிம் சிப்பாய்களுக்கு, பாண்டிய மண்ணில் இருக்கக்கூடிய சிப்பாய்களுக்கு கடிதம் எழுதுகிறான், நீ என்னோடு சேர்ந்து கொள், நீ என்னோடு சேர்ந்து கொண்டு நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பாண்டிய மன்னனை தாக்குவோம் அப்படின்னு சொல்லி. அவர்கள் சொன்னார்கள், பாண்டிய மன்னனுடைய உப்பை தின்றவர்கள் நாங்கள் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டோம். ஆக இந்த மண்ணிற்கு இஸ்லாத்தை கொண்டு வந்தது சூஃபிகள், வியாபாரிகள். தமிழ்நாட்டிற்கும் அரபு நாட்டிற்கும் நீண்ட காலமாக வணிக தொடர்பு இருந்தது. பதினைந்தாவது நூற்றாண்டு வரை போர்த்துகீசியர்கள் இந்தியாவிற்கு வருகிற வரை கடல் வணிகத்திலே சிறந்து விளங்கியவர்கள் முஸ்லிம்கள். ஆகவேதான் அவர்களுக்கு மரக்காயர் என்ற பெயரே வந்தது. மரக்காயர் என்றால் மரக்கலாயர் என்று பொருள். மரக்கலங்களிலே ஏறி வணிகம் செய்தவர்கள். ஆகவேதான் அவர்களுக்கு மரக்காயர் என்ற பெயர் வந்தது. ஆக கடல் வணிகத்திலே சிறந்திருந்த காரணத்தினால், அரபு நாட்டோடு இங்கு தொடர்பு இருந்த காரணத்தினால் அங்கிருந்த வியாபாரிகள் இங்கு இஸ்லாத்தை கொண்டு வந்தார்கள், சூபிகள் இஸ்லாத்தை கொண்டு வந்தார்கள். எந்த மன்னரும் இஸ்லாத்தை கொண்டு வரவில்லை. ஆக இந்தியாவில் பெரும்பான்மையாக வாழ்கிற மூன்று மாநிலங்களிலும் இஸ்லாம் பரவியதற்கும் மன்னர்களுடைய ஆட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆக மன்னர்களால் இஸ்லாத்திற்கு பாதிப்பு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மன்னர்களால் இஸ்லாத்திற்கு பாதிப்பே தவிர இஸ்லாத்திற்கு எந்த நன்மையும் கிடையாது. நாங்கள் இந்த மன்னர்களை பெருமையாக சொல்வதும் இல்லை, பாபர்களுடைய வாரிசு என்று நாங்கள் சொல்லிக் கொள்வதும் இல்லை. இவர்கள் முறையான ஆட்சியை நடத்தியிருக்கலாம் என்றுதான் நாங்கள் அவர்கள் மீது கோபப்படுகிறோம். இந்த நாட்டிலே அறுநூறு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்துவிட்டு நபிகள் நாயகத்தினுடைய ஆட்சியை, கலீஃபாக்களுடைய ஆட்சியை இந்த நாட்டிலே வழங்கியிருந்தால் இந்த நாட்டினுடைய தலைவிதியே மாறி போயிருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆக மன்னர்களால் இஸ்லாம் பரவுவதற்கு எந்த சான்றும் இல்லை. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். அந்த குறிப்பை நான் கொண்டு வரவில்லை. இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வருக என்று அவர் நூலிலே சொல்கிறார். வாளினாலும் நெருப்பினாலும் இஸ்லாம் பரவியதாக சொல்வது பைத்தியக்காரத்தனத்தின் உச்சகட்டம். அவர் சொல்கிறார், வாளினாலும் நெருப்பினாலும் இஸ்லாம் பரவியதாக சொல்வது பைத்தியக்காரத்தனத்தின் உச்சகட்டம். இங்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் சமத்துவத்தை நாடிதான் இஸ்லாத்திற்கு சென்றார்கள் சுவாமி விவேகானந்தர் எழுதுகிறார். இதே கருத்தை நேரு சொல்லுகிறார் டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவிலே. இதே கருத்தை பொது உடைமை சிந்தனையாளர், கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர் எம் என் ராய் தன்னுடைய கருத்திலே சொல்லுகிறார். தந்தை பெரியார் சொல்லுகிறார், இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து என்று சொல்லுகிறார். ஆக இந்த மண்ணிலே இஸ்லாம் பரவியது சமத்துவ கோட்பாடுகளினால். சமத்துவம், சகோதரத்துவம், மனித நேயம் என்ற கருத்துக்களின் அடிப்படையில் தான் இங்கே பரவியதை தவிர இந்த மன்னர்களால் அல்ல. அதையும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடைசியாக அவர் கேட்ட கேள்வி, இந்தியாவில் தீவிரவாதம் ஒழிய மனித நேயம் மலர நீங்கள் ஏன் உங்களுடைய தாய் மதத்திற்கு நீங்கள் திரும்பக்கூடாது என்று ஒரு கேள்வி கேட்கிறார். ஏன், நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம், நாங்கள் இந்த மதத்தில் சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய உரிமைகள் மதிக்கப்படுகின்றன, ஜாதியின் அடிப்படையில் நாங்கள் நசுக்கப்படவில்லை, அதற்கான காரணங்கள் எதுவும் எழவில்லை. எங்களிலே சில தீவிரவாதிகள் இருப்பது உண்மை, அதை நாங்கள் ஒன்று மறுக்கவில்லை. நான் கேட்கிறேன், வடகிழக்கு மாநிலங்களிலே தீவிரவாதம் நடைபெறுகிறதே, இது எந்த மதத்தை சார்ந்தவர்கள்? பஞ்சாபிலே தீவிரவாதம் நடக்கிறதே, எந்த மதத்தை சார்ந்தவர்கள்? குஜராத்திலே இரண்டாயிரம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்களே, இவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள்? தமிழ்நாட்டிலே அடிக்கடி வன்முறைகள் நடக்கிறதே, இவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள்? இல்லையா? இப்படி கேள்வி கேட்டுக்கொண்டே போகலாம். ஆக எல்லா மதங்களிலும் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த மதம் அந்த மதம் என்றெல்லாம் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே மீண்டும் மதம் மாற வேண்டிய ஒரு அவசியம் முஸ்லிம்களுக்கு எழவில்லை. அவர்களுக்கு பிடிக்கலன்னா போட்டும், எங்களுக்கு பிடிக்கலங்க, இஸ்லாம் பிடிக்கல, இது கோட்பாடுகள் சரியில்லை என்றால் அவர்களை யார் தடுக்க முடியும்? ஆகவே கட்டாயப்படுத்தியிருந்தால் நிச்சயமாக போயிருப்பார்கள். கட்டாயப்படுத்தாத காரணத்தினால், மனமுவந்து அவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே தான் இஸ்லாமிய ஆட்சி இந்த மண்ணை விட்டு அகன்று இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகும் அவர்கள் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.